அன்பார்ந்தவர்களே, இந்த நேரத்தில் ஒரு நிகழ்வு நடக்குது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபித்தோழர்கள் எல்லாம் இருக்கும் பொழுது ஒரு செய்தியை சொல்றாங்க. இன்னல்லாஹ ஹய்யர அப்தன் பைன துன்யா வ பைன மா இன்தஹு. அல்லாஹ் தன்னுடைய அடியார்களில் ஒரு அடியானுக்கு இந்த உலகத்துக்கும் அல்லாஹ்விடத்தில் இருக்கின்ற அந்த மறுமை பாக்கியங்களுக்கும் இடையில் ஒரு விருப்ப தேர்வு கொடுத்திருக்கிறான். அந்த அடியான் ஃபஹ்தார மா இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் இருப்பதை தேர்வு செய்து விட்டார் என்று ஒரு அடியானை பற்றி சொல்லுகின்ற நேரம் அந்த மஜ்லிஸில் இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்ணீர் வடிய அழுகின்றார்கள். இந்த கடுமையான வருத்தம், கடுமையான காய்ச்சல் இருக்கிற நிலையில ரசூலா இப்படி ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன? ஒரு அடியானுக்கு அல்லாஹ் விருப்ப தேர்வு கொடுக்கிறான். உலகத்தை தேர்வு செய்யறதா, இன்னும் கொஞ்சம் காலம் வாழ்றதா, அல்லது அல்லாஹ்விடத்தில் இருக்கின்ற அந்த நிம்மதி, சந்தோஷம், மறுமை இன்பங்களை நோக்கி போவதா? இந்த ரெண்டுக்கும் இடையில் விருப்ப தேர்வு கொடுக்க அந்த அடியான் அல்லாஹ்விடத்தில் இருப்பதை தேர்வு செய்து கொண்டார் என்ற வார்த்தையை கேட்ட உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அழுகிறார்கள். அந்த நேரத்துல பக்கத்தில் இருந்த தோழர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அடியான பத்தி தானே சொல்றாங்க அப்படின்னு அவர் அழுகைய பத்தி ஒரு கேள்வி கேட்டாங்க. பிறகு அதுல இருந்து நாலாவது நாள் ரசூலுல்லாஹ் மௌத்தா போயிடுறாங்க. அப்பொழுதுதான் எல்லோரும் அறிந்து கொண்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மரணம் மிகவும் நெருங்கிவிட்டது. அந்த தொழுகையிலே சூரா அல் முர்சலாத் வல் முர்சலாத்தி உர்ஃபா என்ற அந்த சூராவை ஓதி ரசூலுல்லாஹ் மக்ரிப் தொழுகையை தொழுவிக்கிறார்கள். அதன் பிறகு ஃபதுல் இப்னு ஃபதுல் பின் ஹாரிஸ் உம்முல் ஃபதுல் என்ற பெண்மணி சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாழக்கிழமை அந்த மக்ரிப் தொழுகையில சூரத்துல் முர்சலாத்தை ஓதினார்கள். சும்ம மா ஸல்லா லனா பஅதஹா ஹத்தா கபதஹுல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளாருடைய உயிரை கைப்பற்றும் வரையில் எங்களுக்கு என்ன செய்யல, ரசூலுல்லாஹ் தொழுவிக்கல்ல அப்படின்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களுக்கு கடைசியாக தொழுவித்த தொழுகை வியாழக்கிழமை மக்ரிபு தொழுகைதான். அதன் பிறகு ரசூலுல்லாஹ்வுக்கு வருத்தம் கூடிவிட்டது. இஷாவுடைய நேரமாகிற பொழுது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாக்குறாங்க, மக்கள் எல்லாம் பள்ளியில வந்து இருக்கிறாங்க. கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் மக்கள் தொழுதுட்டார்களா? சொன்னாங்க, இல்ல, நீங்க வரும் வரையில எதிர்பார்த்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எழும்புவாங்க, மயங்கி விழுவாங்க, எழும்புவாங்க, மயங்கி விழுவாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஏழு பைகள் நிறைய தண்ணீரை கொண்டு வந்து என்னுடைய தலையிலே ஊத்துங்கள் என்று சொல்ல அல்லாஹ்வுடைய தூதர் முழுக்கவும் குளிப்பாட்டப்பட்டார்கள்.
திருப்பி இஷா தொழுதுட்டாங்களான்னு கேட்டாங்க. இல்லன்னு சொல்லும் பொழுது திருப்பி ரசூலுல்லாஹ் குளிச்சாங்க. ரசூலுல்லாஹ்வால தொழுவிக்க போக முடியல. மூணாவது தடவையும் கேட்டாங்க, மக்கள் தொழுதுட்டாங்களா? இல்ல நபியே, உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மூணாவது தடவையும் ரசூலுல்லாஹ் குளிச்சாங்க. அல்லாஹ்வுடைய தூதரால இஷா தொழுகை ஜமாஅத்துக்கு போக முடியவில்லை. அந்த நேரத்துல தான் சொன்னாங்க, அபூபக்கரை தொழுவிக்க சொல்லுங்கள். ஆயிஷா நாயகி கிட்ட சொன்னாங்க, பல தடவை சொன்னாங்க. ஆயிஷா நாயகி ஒரு கட்டத்துல சொல்லுவாங்க, நான் ரசூலுல்லாஹ் கிட்ட ஏண்ட வாப்பா தொழுவிக்க சக்தி பெற மாட்டார்னு பல தடவை சொல்லி பார்த்தேன், அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கல. கடைசியாக நான் ஹப்ஸா நாயகி, உமர் ரதியல்லாஹுடைய மகள், அவங்களும் ஒரு மனைவி தானே, அவங்கள்ட்ட சொன்னேன், அல்லாஹ்ட தூதர்கிட்ட சொல்லுங்களேன், என்னுடைய வாப்பா அந்த இடத்துல நின்று தொழுவிக்கிற அளவுக்கு உள ரீதியான பலமடைய மாட்டார் என்ற ரசூலுல்லாஹ் தொழுவிச்ச இடம் அல்லவா, அந்த இடத்துல போய் எப்படி அபூபக்கர் தொழுவிப்பாங்க, அந்த உள்ளம் சுமக்காது அப்படின்ற கருத்தை சொல்ல ஹப்ஸா நாயகியும் போய் சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அபூபக்கரை தொழுவிக்க சொல்லுங்கன்னு கடுமையான வார்த்தையை கொண்டு சொல்ல அபூபக்கர் தொழுவிக்க சொன்னாங்க.